சிஐடியினரால் சுற்றிவளைக்கப்பட்ட மட்டக்களப்பு அதிரடியாக தூக்கப்படும் பிள்ளையானின் சகாக்கள். மக்களை அச்சுறுத்தும் ஜனாதிபதியின் பேச்சு, எழுந்துள்ள கண்டனம். தையிட்டி விவகாரத்திலிருந்து விலக சாமர்த்தியமாக காய் நகர்த்தும் அனுர. ஜனநாயக விரோதத்தை வெளிப்படுத்தும் அனுரவின் கருத்து, கஜேந்திரகுமார் எம்பி பகிரங்கம். மன்னாரில் ஜனாதிபதி கூறிய பொய்யான தகவல், எழுந்துள்ள விமர்சனம். தொடர்வன விரிவான செய்திகள். பிள்ளையானின் கைதை தொடர்ந்து மட்டக்களப்பு முழுமையாக மிக தீவிரமாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் சுற்றி வளைக்கப்பட்டுள்ளது. கடந்த எட்டாம் திகதி மட்டக்களப்பில் உள்ள அவரது அலுவலகத்தில் வைத்து பிள்ளையான் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளினால் கைது செய்யப்பட்டார். இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு டிசம்பர் பதினைந்தாம் திகதி பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடத்தப்பட்ட சம்பவம் தொடர்பில் இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்திருந்தனர். இதையடுத்து பிள்ளையான் தரப்பில் வழக்கறிஞராக உதய கம்மன்பில களமிறங்கிய நிலையில் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தொடர்ச்சியான தகவல்கள் வெளியாகி வருகின்றது. இந்த நிலையில் தற்போது மட்டக்களப்பில் உலாவும் பிள்ளையானின் ஆதரவாளர்கள் மற்றும் நெருங்கிய சகாக்கள் மீது குற்றப்புலனாய்வு பிரிவினரின் பார்வை திரும்பியுள்ளது. இதன் தொடர்ச்சியாக பிள்ளையானின் சாரதியாக செயற்பட்ட நபர் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த நிலையில் இதனுடன் பலர் தொடர்ச்சியாக கைது செய்யப்படலாம் என தெரிவிக்கப்படுகின்றது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் பிரச்சார மேடைகளில் ஜனாதிபதியின் பிரச்சார பேச்சுக்கள் மிகவும் கீழ்த்தரமானதாகவும் மக்களை அச்சுறுத்துவதாகவும் இருப்பதாகவும் வலிகாமம் கிழக்கின் முன்னாள் தவிசாளர் நிரோஸ் சவால் விடுத்துள்ளார். யாழ் ஊடக அமையத்தில் நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் கூறுகையில், ஜனாதிபதி அனுர தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசின் அச்சுறுத்தும் அரசியல் கலாச்சாரத்தை காட்டுகின்றது. அது மட்டுமல்லாது மக்களையும் தனித்துவமான சபைகளினதும் அதிகாரங்களை அச்சுறுத்துவதாகவும் இருக்கின்றது. இவ்வாறு சிறுமைத்தனமாக ஜனாதிபதி செயற்படுவது வெட்கக்கேடானது. உள்ளூராட்சி மன்றங்கள் அரசின் எடுபிடிகள் அல்ல. அவை உள்ளூர் வளங்களை கொண்டு மக்கள் தமது பிரதேசத்தின் ஆளுகையை முன்னெடுக்கும் ஒரு அபிவிருத்திக்கான அரசியல் கட்டமைப்பு. மக்களிடம் பெறும் சோலை வரியாலும் முத்திரை தீர்வை வரியாலும் நீதிமன்ற குற்றத்தண்ட பணங்கள், சந்தை குத்தகைகளுக்கூடாக கிடைக்கும் வருமானங்கள், கடை தொகுதிகளின் வரிகளுக்கூடாக கிடைக்கும் பெருநிதிகளே சபைகளின் நிதி பெறும் வழிகளாக இருக்கின்றன. அந்த வகையில் உள்ளூராட்சி மன்றங்கள் தத்தமது வளங்களை கொண்டுதான் நிதியை ஈட்டி தமது செயற்பாடுகளை முன்னெடுக்கின்றனவே தவிர மத்திய அரசின் தயவில் உள்ளூராட்சி மன்றங்களும் செயற்படவில்லை என்பதை அனுரவும் அவருடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களும் அமைச்சர்களும் தெரிந்து கொள்ள வேண்டும் என தெரிவித்தார்.
ஈழத்தமிழர்களிடையே மிகப்பெரிய அதிர்வலைகளை கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு அதிகமாக ஏற்படுத்தியிருக்கக்கூடிய ஒரு விடயம் இலங்கை இராணுவத்தால் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கும் தையிட்டி திஸ்ஸ விகாரை. இந்த விகாரை விவகாரம் தமிழ் சிங்கள தரப்புகளிடையே பூதாகரமான ஒரு பிரச்சனையாக இருந்து வருகிறது. நில உரிமையாளர்களும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும் கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு அதிகமாக போராடி வருகின்றனர். தமிழர்களின் நிலங்களை ஆக்கிரமித்து அந்த நிலங்களில் தங்கள் கடவுள்களை குந்த வைக்கின்ற ஆக்கிரமிப்பு மனோபாவத்தை இலங்கையின் சிங்களவர்கள் மாற்றப்போவதில்லை என்பதே உறுதியான ஒன்றாக இருந்து வருகிறது. இந்த நிலையில் தேர்தல் பிரச்சார கூட்டத்திற்கு யாழ்ப்பாணம் வந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க திஸ்ஸ விகாரை பிரச்சினை இலகுவில் தீர்க்கப்படக்கூடியது, அதனை மையப்படுத்திய வடக்கின் அரசியல் அதிலிருந்து நீங்க வேண்டும். அதன் பின்னர் திஸ்ஸ விகாரை தேரரும் நாகவிகாரை பிக்குவும் நில உரிமையாளர்களும் இணைந்து பேசி இலகுவாக இந்த பிரச்சினைக்கு தீர்வை கண்டுவிடலாம் என தெரிவித்திருந்தார். இங்கு தொடர்ச்சியான ஒரு அழுத்தத்தை இந்த விவகாரத்தில் வழங்கும் கஜேந்திரகுமார் அணி அதனை நீக்க வேண்டும் என அப்பட்டமான ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். அதன் இலகுவாக அந்த பிரச்சனையை உரிமையாளர்களோடு பேசி தீர்க்கலாம் என்கின்றார். அப்படியானால் அந்த அப்பாவி மக்களோடு அடாவடித்தனம் புரிந்து திரியும் பிக்குகளை பேச வைத்து தீர்வை பெறுவதென்பது கல்லில் நாருரிப்பதற்கு சமமானது இல்லையா? தேர்வு என்று அந்த மக்களை மிரட்டி பின்வாங்க செய்ய போவதுதான் தீர்வா? நிச்சயமாக விகாரை அகற்றப்பட போவதில்லை. அப்படியானால் மக்களின் நிலங்களை விழுங்குவதுதான் திட்டமா? தங்கள் பூர்வீக நிலத்திற்காக ராணுவம், புலனாய்வாளர்கள், பயங்கரவாத தடுப்பு பிரிவு, பிக்குகள் என பலமுனை அச்சுறுத்தல்களை மக்கள் எதிர்கொண்டிருக்கும் நிலையில் அரசியல்வாதிகள் தான் பிரச்சினை என்று பிக்குகளை வைத்து தீர்க்கலாம் என கதை சொல்ல அசிங்கமாக இருக்காதா? ஆக தீர்வு என்பது ஒரு விவகாரத்தை பூதாகரமாக மாற்றுவதாகவோ அல்லது அது சார்ந்த ஒரு தரப்பை அச்சுறுத்தி பெறுவதாகவோ இருக்க போகிறதா என்ற கேள்விகள் மக்கள் மத்தியிலே எழுந்துள்ளன. தமக்கு வாக்களித்தால் தான் பிரதேச சபைகளுக்கான நிதி விடுவிக்கப்படும் என்ற ஜனாதிபதியின் கருத்து ஜனநாயக விரோதத்தை வெளிப்படுத்துவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பிலேயே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இனவாதத்திற்கு இடமில்லை என்று கூறும் அனுர அரசே தையிட்டி விகாரையின் கட்டுமானத்திற்கு முக்கிய காரணமாக இருந்தனர். இவர்களே அன்று திஸ்ஸ விகாரை கட்டுமானம் ஆரம்பிக்கப்பட்ட நேரத்தில் குறித்த பகுதி மக்கள் எதிர்ப்பு தெரிவித்த போது விகாரையை அமைக்கும் நடவடிக்கை யாழ்ப்பாண தமிழர்கள் மதவாதம் பேசுவதாக கூறி சிங்கள மக்களை திசை திருப்பி விகாரியை கட்டிமுடுக்க செய்திருந்தனர். ஆனால் இன்று குத்துக்கரணம் அடித்து மக்களை ஏமாற்றி எமது மக்களின் நலன்களை முன்னிறுத்தி போராடும் தமிழ் அரசியல் கட்சிகள் மீது, குறிப்பாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் மீது குற்றச்சாட்டை சுமத்தி அரசியல் செய்கின்றனர். இனவாதத்தை தூண்டும் இந்த தேசிய மக்கள் சக்தி தமிழ் கட்சிகள் மீது பொய்க் குற்றச்சாட்டுகளை கூறி அவர்களது உச்சபட்ச இனவாதத்தின் வெளிப்பாட்டை காட்டுகின்றனர். முன்னைய அரசு தலைவரான கோட்டாவிற்கு அவரது உண்மை முகத்தை காட்ட இரண்டு வருடம் தேவைப்பட்டது.
ஆனால் இந்த ஜேவிபியின் உண்மை முகம் ஆறு மாதங்களுக்குள் வெளிப்பட்டு விட்டது. குறிப்பாக முன்னவர்கள் இனவாதிகள், அதை அவர்கள் வெளிப்படையாகவே காட்டினர். ஆனால் இவர்கள் அதைவிட மோசமானவர்கள். மக்களை நம்ப வைத்து தம்பசப்படுத்தி கழுத்தறுக்க முயற்சிக்கின்றனர். இதேவேளை உள்ளூராட்சி மன்ற தேர்தல் பிரச்சார மேடைகளில் ஜனாதிபதியின் பிரச்சார பேச்சுக்கள் தமிழ் மக்களின் இருப்பை சூட்சகமாக இல்லாதொழிக்கும் நிகழ்ச்சி திட்டங்களை உள்ளடக்கியதாகவே முன்னெடுப்பதாக உள்ளது. இது அனுர தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசின் அச்சுறுத்தும் அரசியல் போக்காகவே இருக்கின்றது. மக்களின் ஆதரவை பெறுவதற்காக பல வாக்குறுதிகளை அள்ளி வழங்கிய அனுர தலைமையிலான தேசிய மக்கள் சக்தியினர் அந்த வாக்குறுதிகளுள் ஒன்றை கூட நிறைவேற்றாது மீண்டும் புதிய பல வாக்குறுதிகளை அள்ளி வீசுகின்றது. இது தமிழ் மக்களின் வாக்குகளை சூறையாடும் முயற்சியாக இருக்கின்றதே தவிர தமிழ் மக்களின் நலன்களுக்கானதாக ஒருபோதும் இருக்கப் போவதில்லை. இதை எமது மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அத்துடன் இந்த வெளிப்பாட்டை உள்ளூராட்சி தேர்தலிலும் வெளிப்படுத்த வேண்டும். அந்த வகையில் தமக்கு வாக்களித்தால்தான் பிரதேச சபைகளுக்கு நிதி விடுவிக்கப்படும் என்ற ஜனாதிபதியின் கருத்தானது ஜனநாயக விரோதத்திற்கு இதைவிட வேறொரு உதாரணம் வேண்டுமா என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார். மன்னாரில் வைத்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உண்மைக்கு மாறான தகவல்களை வழங்கிவிட்டு சென்றுள்ளதாக மன்னார் மாவட்ட பொது அமைப்புகளின் ஒன்றிய தலைவர் வி எஸ் சிவகரன் தெரிவித்துள்ளார். மன்னாரில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். அவர் மேலும் தெரிவிக்கையில், காற்றாலை மின் உற்பத்தி திட்டம் மற்றும் கனிய மணல் அகழ்வு போன்ற திட்டங்கள் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டிருக்கிறது என்ற செய்தியை அரசாங்கம் அரசு அதிபருக்கு எழுத்து மூலமாக அறிவித்துள்ளது. அது மாத்திரமல்லாது பதினாறு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று மாவட்ட செயலகத்தில் காற்றாலை திட்டம் சம்பந்தப்பட்ட கூட்டம் நடத்தப்பட்டு தற்காலிகமாக குறித்த திட்டத்தை இடைநிறுத்துவதென்றும் தீர்மானிக்கப்பட்டது. அதன் பின்னர் இருபத்தெட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நடைபெற்ற மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்திலும் இது தீர்மானிக்கப்பட்டது. ஆனால் குறித்த தீர்மானங்களவையும் நடைமுறைக்கு வரவில்லை. தற்போது கூட மன்னார் சவுத் பார்க் பகுதியில் காற்றாலை மின் திட்டத்திற்கான வேலைகள் இடம்பெற்று வருகின்றன. ஆனால் திட்டங்கள் இடைநிறுத்தப்பட்டுள்ளதாகவும் நடைபெறவில்லை என்றும் ஜனாதிபதி தெரிவித்தார். தற்போது நான்கு காற்றாலைகள் அமைக்கும் வேலைத்திட்டம் இடம்பெற்று வருகிறது. அதற்கான புகைப்பட ஆதாரங்கள் உள்ளன. தாழ்வுபாட்டில் பத்து காற்றாலைகள் அமைக்கவும் அனுமதி வழங்கப்பட்டுள்ளதென குறிப்பிட்டுள்ளார்.